திருப்பதியில வாழக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு
ஐயா
நானோ இந்த துவாபர யுகத்திலே கண்ணனாக அவதரித்து
ஐயோ, யுகத்திலே கண்ணனாக அவதரித்து
பாண்டவருக்கு சகாயனாகவும்
பாண்டவருக்கு சகாயனாகவும் ஆமா விளங்கி 18 நாள்
கௌரவருக்கு சத்ருவாக விளங்கி 18 நாள் 18 நாள் பாரத போரை முடித்து துரியோதனை மடித்து தர்மராஜனுக்கு முடிசூட்டி அன்னவர் நன்மார்க்கமாக வாழும்படியாக செய்தேன்.
முடித்து துரியனை மடித்து முடிசூட்டி வாழும்படியா செய்தீங்க.
அதை முடித்துக் கொண்டு பாண்டவர்களோ அரசாட்சி செய்தார்கள்.
ஐயோ ஆண்டவரோ அம்மையோ அதெல்லாம் விட்டு கொண்டு அண்ணாவோ பலராம சக்கரவர்த்தியானவர்
அப்படி அதெல்லாம் முடித்துக் கொண்டு நானும் எனது அண்ணாவும் பலராம சக்கரவர்த்தியானவரும் தேசங்களை சுற்றி பார்க்க வேண்டும் என்று தெரிவிக்க
தேசங்களை சுத்தி பார்க்க
யானும் அவ்வண்ணமாகத்தானே நானும் எனது அண்ணாவும் தேசங்களை சுற்றி பார்த்து வந்தோம்.
ஆமாங்க ஐயா அண்ணாவோ தேசங்களை சுத்தி பார்த்து கொண்டு வந்தீங்க.
ஆனால் சுக்கிரவாரம் முடிந்து சனிவாரம் வருந்தமையால் ஜலம் கொண்டு வர செல்ல வேண்டும் என்று ஏன் நாங்கள் ஸ்நானபானம் முடிக்க வேண்டும்.
ஆனால் முடிந்து பிரதமடியோ ஜலம் கொண்டு வர சாணமான முடிக்க வேண்டும் தெரிவிக்க, ஆமா கொண்டு வர முதல் முதலிலே விளக்கம் செங்கருடன் அழைத்து விஷயத்தை சொல்லி சென்றான்.
அப்படி என்று அண்ணானோ தெரிவிக்க, நானோ சுத்தமான ஜலத்தை கொண்டு வர முதன் முதலிலே என்னுடைய வாகனமாக விளங்கும் செங்கடனை அழைத்தேன். அண்ணனத்தில் விஷயத்தை தெரிவித்தேன். அண்ணவனும் சென்றான். சென்றான் வரவில்லை என்று இரண்டாவதாகத்தானே நான் சயனிக்கும் ஆதிச்சரனை அனுப்பினேன்.
வரவில்லை என்று. ஆமா பயணிக்க ஆதிசேடன் அனுப்பினீங்க.
சென்றான்.
சென்றான்.
ஜலத்தை கொண்டு வருவான் என்று பார்த்தால் வரும் வழியிலே ஆதிசேடனுக்கு ஆதிசேடன் ஆனவன் கருணானவன் உறங்கியிருப்பதை பார்த்து அன்னவருக்கு இன்னவருக்கு சண்டை ஏற்பட்டு அங்கிருந்து துதித்தான் செங்கருடன்.
பார்த்தால் வருவையிலே ஆமா பார்த்து சண்டை ஏற்பட்டு சென்றுடன் சென்றீங்க.
சென்றேன். விடயத்தை கேட்டேன்.
ஆமா
செங்கருடன் ஆனவன், ஐயனே, நான் இந்த திருவந்திமலையை துளைக்கும் போது எனது அழகானது உடைந்து மூர்ச்சையாக இருந்தேன்.
ஐயனே துளைக்கும் போது உடைத்து மூச்சடைந்து
அதை அறியாமல் இந்த ஆதிசேடன் ஆனவன் என்று சொல்ல, அதே ஆதிசேடனே, என்னதான் இருந்தாலும் அவன் அண்ணவனாக வேண்டும், எப்படி நீ அடித்தாய் என்று கேட்க, அண்ணனத்திலேயே மன்னிப்பு கேள் என்று எவ்வளவா தெரிவித்தேன்.
ஆதி அடித்து விட்டான் சொல்லு. ஆதிசேடனே என்னதான் இருந்தாலும் அவன் அண்ணனை பாடிக்கலாமா? மன்னிப்புங்க. எவ்வளவு எடுத்து சொன்னீங்க?
முடியாது என்று மறுத்தான்.
மருத்துவன்
அண்ணனை மன்னிக்க வேண்டும் என்று என் கரத்திலே சக்கராயுதத்தை எடுத்தேன்.
எடுத்தீங்க.
ஓடோடி வந்தார் அண்ணா.
அண்ணா அண்ணா என்ன செய்கின்ற?
தம்பி கண்ணா, என்ன செய்கின்றாய்? என்னதான் இருந்தால் அவங்க அங்கம் பங்காளிங்க இன்று அடித்துக் கொள்வார், ஒன்றா சேருவாங்க.
ஆமா நாளைக்கு ஒன்னா போடுவாங்க. ஆமாங்க.
ஆகையால் ஓங்கிய சக்கரத்தை கீழே இறக்க தெரிவித்தார்.
ஆகையால் தெரிவித்தார்.
அண்ணான் வார்த்தையை கேட்டு நானும் சக்கரத்தை கீழே இறக்கினேன்.
கேட்டு இருக்கிறீங்க.
அப்படி இருந்தாலும் இருந்த கோபத்திற்கு ஆதிசேடனே உனக்கு சாபம் இடுகின்றேன்.
இருந்தாலும் ஆதிசேடனே சாபம்
நீ எப்பொழுது இந்த உலகத்திலே ஊர்ந்து செல்லும் பொழுது மேலே கருடன் சென்றால் அப்பொழுதே நீ மடிய வேண்டும்.
உலகத்திலே மூன்று செல்லும் போது சென்றால் மடிய வேண்டும்
அப்படி சாபத்தை கொடுத்தேன்.
கொடுத்தீங்க.
பார்த்தார் அண்ணானவர், கண்ணா, நான் இன்னவனை தண்டிக்க வேண்டாம் என்று தெரிவித்தோம்.
அண்ணா தெரிவித்து
எனது அண்ணனின் வார்த்தையை கேட்காமல் அண்ணவனுக்கு கொடிய சாபத்தை கொடுத்தாய் அல்லவா?
என் பேச்சுக்காகல கொடிய சபத்தை கொடுத்து ஆகையால்
ஆகையால் இன்று முதல் நான் உனக்கு அண்ணனா இருக்க தகுதி இல்லை, நீயும் தம்பி இல்லை, போடா என்று கோபித்துக் கொண்டு புறப்பட்டு விட்டார்.
அண்ணன் இல்லை, நீ எனக்கு தம்பி இல்லை போய்விட்டு.
நானும் அண்ணவருக்கான தம்பி தானே, அந்த கோபம் எனக்கு இருக்காதா?
ஆமாங்க ஐயா கண்டிப்பா இருக்கா?
என்ன செய்தேன்? நான் ஒப்பந்தமாகத்தானே என்ன செய்தேன்?
அவனமாக என்ன புறப்பட்டீங்க?
அங்கிருந்து புறப்பட்டேன். ஏனென்றால் இந்த துவாபர அப்படியாவா, இந்த துவாபர யுகத்திலே இந்த கண்ணாவதாரம் முடிய வேண்டும்.
ஐயா யுகத்திலே அவன் முடியணும்.
பிறக்க போகும் கலியுகத்திலே வேறு அவதாரம் எடுக்க வேண்டும் என்று நேராக சென்றேன்.
கையுகத்திலே அவன் கேட்டு
முதல் மலை மீது கால பாதத்தை வைத்தேன்.
முதல் மலை மேல கால வைத்தீங்க.
என்னுடைய கோபம் தாங்காமல் அந்த மலையானது கிடு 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 கிடு
தாங்காமல் மலையாளம்
சரிந்து போய்விட்டது.
தெரிஞ்சு போய்விட்டது.
இப்படியா 6 மலைகள் மீது காலை வைத்தேன்.
ஆறு மலை மேல களை வச்சு
6 மலைகளும் என்னுடைய கோபத்தை தாங்காமல் சரிந்து விழுந்தது.
கோவம் தாங்க முடியல, சரி சரிந்து மீது போட்டீங்க.
7வது மலை மீது காலை வைத்து
ஏழாவது மலை மேல களை வச்சீங்க.
என் கோபத்தை தணித்தவாது அந்த மலைதான் சற்று திடமாக நின்றது.
திட்டமாக நின்றது.
அப்படி என்று அந்த மலையே 7 மலைக்கு அதிபனாக அங்கே நான் வெங்கடேச பெருமாளாகவும்
மலையே 7 மலைக்கு அதிபராக அங்கே. ஆமா,
7 மலைக்கு அதிபன், 7 மலைக்கு அதிபன் வெங்கடேச பெருமாள் ஸ்ரீனிவாசன் பெயர் பெற்று திருவேங்கடராயன் இப்படியெல்லாம் பெயர் பெற்று இந்த 7 மலையிலே வருகின்ற பக்தருக்கெல்லாம் நன்மார்க்கமாக நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
7 மலைக்கு அதிபர். ஆமா, ஆமா, வேற்பட்டு 7 மலையில வாயிருங்க. ஆமா பகவானே, இந்த 7 மலை மேல உக்காந்துங்கிறிய துதிக்க வேணும் மட்டும் கஷ்டமா தாங்குதுங்க.
வேண்டுமென்றால் கஷ்டம் தான் செய்யும். எப்பவும் திருப்பதிக்கு வரீங்கன்னா சுலபமெல்லாம் வரைக்க மாட்டேன்.
அப்படி ஒரு
முதல் அவதாரம் ஹரி எடுத்த அவதாரங்களிலே தச அவதாரம்.
முதல் அவதாரம் என்னங்க? தசாவதாரம்.
தச அவதாரத்தில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
மச்ச அவதாரத்திலே சோமகாசுரன் அவன் பிரம்மனுடைய வேதங்களை கவர்ந்து சென்றான்.
ஆமா, சோமசுரர் வேதங்களை கலந்து சென்று.
வேதங்களை கவர்ந்து சென்று ஆழியிலே குதித்து இருந்தான்.
ஆமா ஆமா, கடலிலேயே என்ன செய்தீங்க?
நான் என்ன செய்தேன்? மச்சவதாரமாக உருவமெடுத்து உள்ளே சென்றேன்.
உருவெடுத்து உள்ளே சென்று சோமதாசுரனை மடித்தீங்க.
சோமகாசுரனை மடித்தேன். முதல் அவதாரம் என்ன?
சோமதாசுரனை மடித்தீங்க.
முதல் முதல் எடுத்த அவதாரம்.
மச்ச அவதாரம். ஆமாங்க, மீன் அவதாரம்.
அது முதல் அவதாரம் ஹரி எடுத்த அவதாரங்களிலே தச அவதாரம்.
மீன் முதல் அவதாரம் என்னங்க? தசாவதாரம்.
தச அவதாரத்தில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
மச்ச அவதாரத்திலே சோமகாசுரன் அவன் பிரம்மனுடைய வேதங்களை கவர்ந்து சென்றான்.
ஆமா, சோமதாசுரர் வேதங்களை கலந்து சென்று.
வேதங்களை கவர்ந்து சென்று ஆழியிலே குதித்து இருந்தான்.
ஆமா ஆமா, கடலிலேயே என்ன செய்தீங்க?
நான் என்ன செய்தேன்? மச்சவதாரமாக உருவமெடுத்து உள்ளே சென்றேன்.
உருவெடுத்து உள்ளே சென்று சோமதாசுரனை மடித்தீங்க.
சோமகாசுரனை மடித்தேன். முதல் அவதாரம் என்ன?
சோமதாசுரனை மடித்தீங்க.
முதல் முதல் எடுத்த அவதாரம்.
மச்ச அவதாரம். ஆமாங்க, மீன் அவதாரம்.
அது
மீன்
நான்
<laughs> சாபநாத்தி ஒன்னே ஒண்ணுதான்பா.
என்ன சாப்பிடல? தேவர்களும் மந்திரகரியை மலையாக ஒரு மத்தாகவும் வாசிகின்ற நாளத்தை என்ன செய்தார்கள்?
தேவர்களும் மத்தாகவோ ஆமா கயிறாகவோ மாத்தி கடந்தாங்க.
கயிறாக மாற்றி கலைந்தார்கள் பார்க்கடலை. அப்போது மலை சரிந்தது.
மலை சாஞ்சது.
என்ன செய்தேன்?
என்ன தேவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று
அந்த தேவர்களையும் அரக்களை காப்பாற்றும் பொருட்டாக ஆமா என்று சொல்லக்கூடிய கூர்மாவதாரம் எடுத்து உள்ளே சென்று மலையை என் முதுகிலே தாங்கினேன்.
கூர்மாவதாரம் எடுத்து மலையை தாங்கினீர்கள்.
தேவருக்கு அமிர்தம் கிடைக்கும்படியாக செய்தேன்.
அமர்ந்த கிடைக்க செய்தீங்க தேவருக்கெல்லாம்.
புரிஞ்சுதா? அதன் பிறகு எனக்கு அவதாரம், மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம்.
பிறகு மூன்றாவது அவதாரம் வராகம் என்றால் பன்றி.
வராகம் என்றால் புரிஞ்சுதா? அவதாரம் வராக அவதாரம்.
மூன்றாவது பன்றி அவதாரம் எடுத்து யானை யானை
எடுத்து இரண்யாக்கதன் என்ற அரக்கனை மடித்தேன்.
இருந்தாக்கதன் ஒரு அரக்கனை மறுத்து விட்டீங்க.
ஏன் என்ன செய்தான்?
எங்க என்ன செய்தார்?
சந்தியாவதனமடைய சுருட்டி பாயாக சுருட்டிக் கொண்டு
சந்தாவதன மேலே பாயாக சுருட்டி
கடலிலே பெண் பந்தி அவதாரம் எடுத்து அந்த இரண்யாக்கதனை குத்தி மடித்தேன்.
எடுத்து இருநகரை குத்தி மடித்து விட்டீங்க.
அதன் பிறகு அண்ணவனுடைய தம்பி அண்ணன் யார் வந்தா தெரியுமா?
அண்ணன் இரண்டியன்
நான் கூட ரசிகமாக நான்காவதாக சோனிகாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய இரணியனானவன்
நாலாவது அவதாரம் ஆளக்கூடிய இரண்டானவர்
தானே தெய்வம்,
நான் தான் தெய்வம் என்று உலகத்திலே அமையோ சாகாபுரம் செல்வம் வேக உடல்
உலகத்திலே அப்படி என்று சாகா வரம் போகா ஒரு செல்வம் ராகாவுடன் என்று பிரம்மதேவனத்திலே வரத்து வாங்கினான்.
மறந்தவை நான் தான் தெய்வம் பெருமையால்
வரம் பெற்ற பெருமையால் அரக்கர் முதல் மனிதர் வரை அனைவருமே கொடுமை செய்தான்.
மனிதர்களை கொடுமை செய்தார்.
என்ன செய்தேன்?
என்ன செய்தீங்க?
அவன் பிள்ளையின் மூலமாக அவனுக்கு மரணம் நேரபடியாய் பிரகலாதனுக்கு நாராயண மந்திரத்தை ஒழித்தான் நாரதர்.
மரணம் வரும்படியாக ஆமா ஓ நாரதர் கடைசியே
அப்படி என்று கடைசியிலே பிரகலாதனே அவன் அவனுக்கு எதிராக மாற கேட்கின்றான் இரண்யன், மைந்தா தெய்வம் யார் என்று கேட்க ஹரிதான் தெய்வம் என்று அந்த குழந்தை சொல்ல கோபத்தினால் உன் ஹரி எங்கிருக்கின்றான் என்று கேட்க தூணிலும் துரும்பிலும் ஆணிலும் பெண்ணிலும் முன்னிலும் எண்ணிலும் உயிரிலும் உடலிலும் இருக்கிறார், எங்கும் நிறைந்தவன் சொல்ல இதோ இருக்கும் தூணிலே இருக்கின்றானா என்று கேட்க இருக்கின்றார் என்று பிரகலாதன் செப்ப அடுத்த கிழமை வைத்திருக்கும் கதையினால் தூணை அடித்தான்.
எதிராக மாறு இரணியன் மகனே கேட்க குழந்தை சொல்லு ஆமா என்று கேட்க எண்ணிலும் எல்லாத்திலும் இருக்கிறார் சொல்லு சொல்ல ஆமா கதையினால் தூணை தட்டினார்.
ஆதி பிளந்து கொண்டு மகிழ்ச்சியான அவதாரம்
அந்த தூணிலிருந்து வெளியே வந்து
நரசிம்ம அவதாரம்.
நரசிங்க அவதாரம். ஐயோ எடுத்து எப்படி சிங்கமுகம்.
நரசிங்க அவதாரம் எடுத்து அண்ணவன் எப்படி வந்து முகமோ சிங்கமுகம், உடலோ மனித உடல்,
ஆமா உடலோ பூத உடல், கரமோ புலிகரம், மூன்று
புலிக்கரம் எடுத்து நரசிங்க அவதாரம் எடுத்து அண்ணவனை தூக்கிய மடி மீது வைத்து உடலை கிழித்துக் கொண்டேன்.
அன்னவரை வைத்து உடலை கிழித்து கொண்டீங்க.
பிரகலாதனுக்கு காட்சியளித்து அண்ணவனையே அந்த நாட்டிற்கு மறுபடி சூட்டி என் பக்தனாக வாழ்ந்து வருகிறான்.
காட்சி நல்லா இருப்பா. மறுபடி சூட்டி ஆமாங்க.
அது மட்டுமா?
ஐந்தாவது அவதாரம்
நான் என்ன அவதாரம்? ரூபமாகி வாமன ரூபமாகி மாபாலி சக்கரவர்த்தி மாதத்தாரைக்கு வைத்தேன். வாமன ரூபமாகி வாமன ரூபமாகி மகாபலி சக்கரவர்த்தியானவர் என்னுடைய பக்தனா இருந்தாலும் அரக்கரின் வார்த்தையை கேட்டு என்ன செய்தார்?
மகாபலி சக்கரவர்த்தி. ஆமாங்க. அரக்கர் வார்த்தை கேட்டு என்ன
மகாபலி யாகம் செய்து இந்திரா பதவி அடைய வேண்டும் என்று நினைக்க அண்ணவனுக்கு சரியான பாடம் புகட்டவும் அண்ணவனுக்கு சரியான இடத்தை காண்பிக்கவும் என்ன செய்தேன்?
இந்திர பதவி அடைய வேண்டும் என்று பாடம் சொல்லணும். ஆமாங்க. என்ன
தானம் அளிக்கிறேன் என்று கேள்விப்பட்டு சிறு குழந்தை வாமன ரூபமாக சின்ன 3 அடி கொல்ல வந்து சென்றேன்.
கேள்விப்பட்டு சிறு குழந்தை வாமன ரூபமாக, ஆமா சின்ன குழந்தை சென்று
அந்த இடத்திலே 3 அடி யாசகம் கேட்டேன்.
3 அடி அசை கட்டிங்க.
பலி சக்கரவர்த்தி அவர்களே, 3 அடி எனக்கு தானம் தர வேண்டும் என்று கேட்க அன்னவரும் சுக்கிராச்சாரிய வார்த்தையை கேட்காமல் எனக்கு 3 அடி தானம் கொடுத்தார்.
ஐயா தானம் அண்ணவரும் கேட்காமல் கொடுத்தார்.
எடுத்தேன் பெரும் அவதாரம்.
அவதாரம்
அதான் வாமன அவதாரம்.
வாமன அவதாரம்.
எடுத்து முதல் அடியை இந்த பூமி ஒரு அடியாகவும், இந்த ஆகாயம் என்று சொல்லக்கூடிய அண்டத்தை இரண்டாவது அடியாகவும், மூன்றாவது அடி எங்கே என்று கேட்க தவறை உணர்ந்தான் பலி சக்கரவர்த்தி.
பூமியை ஒரு அடியாகும். ஆமா அண்டத்தை ஒரு அடியாகவும். ஆமா என்னன்னு கேட்க ஆமாங்க.
ஐயா, நான் என் தவறை உணர்ந்து கொண்டேன்.
ஐயா உணர்ந்து கொண்டேன்.
மூன்றாவது இடம் உனக்கு இந்த அண்டத்திலே இடம் கிடையாது அப்படி என்று என் சிரமே மூன்றாவது அடி இருக்கிறது என்று சொல்ல என் பாதத்தை மூன்றாவது அடியாக வைத்து அவன் சரசு மீது பாதாள லோகம் அனுப்பேன்.
ஆமா இடம் கிடையாதுங்க. சிறந்தான் சிறுத்தை மீது பாதாள அனுப்பிவிட்டீர்கள்.
சரியா?
ஆறாவது அவதாரம்
ஆ
பகவானே, ஐயா, பிறகு
டேய், அதன் பிறகு சத்ராதிகளை கொல்ல வேண்டும் என்று எடுத்த அவதாரம் பரசுராமர் அவதாரம்.
கொல்ல வேண்டும் என்று அது என்ன அவதாரம்? பரசுராம அவதாரம் எடுத்து அது
பரசுராம அவதாரம் எடுத்து அதிலே தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படி என்ற வார்த்தைக்கு இணங்க என் தந்தையின் வார்த்தையை கேட்டு என் தாய் ரேணுகாதேவியின் சிரசை வெட்டினேன்.
மந்திரமில்லை இணங்கு கேட்டு ஏய், சிரசை வெட்டி ஆ, காரணம் ஆ,
அன்று முதல் இந்த காரணம் என் தாயும் என் தந்தையும் பிரச்சனை வர காரணமாயிருந்தேன்.
இருந்து என்ன
என்ன செய்தேன்? அரச வம்சத்தினரை சத்திரியரை 27 தலைவர்களாக மடித்து அந்த அவதாரத்தை அப்படி இருக்கின்றேன்.
அரசு வம்சாரு சத்திராலை படித்து ஓ அப்படி முடிச்சீங்க.
அதன் பிறகு எடுத்த அவதாரம் தான் உத்தம ராமர் அவதாரம்.
எடுத்த அவதாரம் ராமன் அவதாரம்.
ராம அவதாரத்திலே ஏக பத்தினி விரதன்.
ஆமா, விரதன், ஏக பத்தினி விரதன்.
என்னது அப்படின்னா என்ன? எல்லா எடுத்த அவதாரம் ராமர்.
ராமர் சொல்லக்கூடிய மடித்து
அங்கே அரக்க குலம் என்று சொல்லக்கூடிய ராவண கும்பகர்ணனை மடித்தேன். அந்த யுகம் முடிந்தது.
அந்த யுகம் முடிந்ததுங்க.
சரியா?
ஆமா, பிறகு
அதன் பிறகாக எட்டாவது அவதாரம் பலராம சக்கரவர்த்தி அவதாரம்.
எட்டாவது அவதாரம் பலராம் சக்கரவர்த்தி அவதாரம்.
ஏன் அன்னவருக்கு பணி கொடுத்தேன் தெரியுமா?
எங்க முன்பிறவியிலே
முன் பிறவியிலே ராம லட்சுமணாவில் உதித்தோம்.
உதித்து
லட்சுமணருக்கு எதுவுமே செய்யவில்லை என்று அன்னவருக்கு பிற மதிப்பு கொடுக்கும் வகையிலே எட்டாவதாக ஒரு அவதாரம் பலராம அவதாரம்.
செய்யவில்லை என்று. ஆமாங்க, எட்டாவது பலராம அவதாரம்.
அவதாரம் தான்
அது என்னங்க?
கண்ணன், மாய கண்ணன், துவாரகாபுரி வாசன் என்று கண்ணனா அவதரித்தேன்.
கண்ணன், மாய கண்ணன், துவாராபி வசன் என்று ஆமா
மகாபாரத போரை தொடுத்தேன்.
கொடுத்து குறைத்து எங்க
பூமி பாரத்தை குறைத்தேன். ஏன்? பூமாதேவியின் கட்டளை கிணங்க, வேண்டுகோளை கிணங்க இந்த பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும் என்ற எடுத்த அவதாரம் தான் கண்ணன் அவதாரம்.
என்னங்க? ஆமா, எவ்வளவு குறைச்சிட்டீங்க ஐயா, சொல்ல தாங்க முடியலங்க. சும்மா எடுத்து
சார், இந்த யுகத்தை முடிக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும்.
யுகமோ நான்கு.
நான்கு சேர்த்து ஐயா
அந்த நான்கு யுகங்களை சேர்த்து முடிக்க வேண்டும் என்றால் பத்தாவது அவதாரம் தான் கல்கி அவதாரம்.
கல்கி அவதாரம்.
அப்படி இந்த கலியுகத்திலே எங்க வந்து வர தெரியுமா?
கைவத்திலே எங்கே எப்படி வரீங்க?
எப்படி வர? அவதாரம்
ஆ.
ஜெகசக்கர.